பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படியும் ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். அகநூல். அகநூல் வந்து கார் நாற்பது, மதுரை கண்ணன் கூத்தனார் நாற்பது பாடல்கள். ஐந்திணை ஐம்பது, மாறன் பொறையர் ஐம்பது பாடல்கள். ஐந்திணை எழுபது, மூவாதியார் எழுபது பாடல்கள். திணை மொழி ஐம்பது, கண்ணன் சேந்தனார் ஐம்பது பாடல்கள். திணை மொழி, மொழின்னு வந்தால் கண்ணன் சேந்தனார். திணை மாலை, திணை மாலை நூற்றி ஐம்பது, கனி மேதாவியார். இந்த ரெண்டும் உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும், அது நல்லா தெளிவுபடுத்துங்க. திணை மொழினா கண்ணன் சேந்தனார், திணை மாலைனா கனி மேதாவியார். திணை மாலை நூற்றி ஐம்பது, கனி மேதாவியார் நூற்றி ஐம்பது பாடல்கள். கைநிலை புல்லங்காடனார் அறுபது பாடல்கள். புறநூல். புறநூலில் வந்து களவழி நாற்பது, பொய்கையார் நாற்பது பாடல்கள். அறநூல்கள். அறம் நூல்கள்னா அறம். நாலடியார் சமண முனிவர்கள் நானூறு பாடல்கள். நான்மணி கடிகை விளம்பி நாகனார் நூற்றி ஒரு பாடல்கள். இன்னா நாற்பது, கபிலர் நாற்பது பாடல்கள். இனியவை நாற்பது, பூதஞ்சேந்தனார் நாற்பது பாடல்கள். முப்பால் திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. திரிகடுகம் நல்லாதனார் நூறு பாடல்கள். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் நூறு பாடல்கள். பழமொழி முன்றுறை அரையனார் நானூறு பாடல்கள். சிறு பஞ்சமூலம் காரியாசான் நூறு பாடல்கள். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் நூறு பாடல்கள். ஏலாதி கனிமேதாவியார் எண்பது பாடல்கள். இந்நிலை பொய்கையார் நூற்றி நாற்பது இந்நிலை பொய்கையார் நாற்பத்தைந்து பாடல்கள். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் மூணு கொஸ்டினாவது கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. இந்நிலை பொய்கையார் வந்து நாற்பத்தைந்து பாடல்கள்.